இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இதோட நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு மே மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இந்த மே மாதம் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, இதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கு, இதெல்லாம் சாதகமற்ற தன்மையில இருக்கு சொல்ல தெளிவா பார்க்கலாம். அதோட மட்டும் இல்லாம இந்த மாதம் குறிப்பா இரண்டு கிரகங்கள் வலுவான ஒரு தன்மையில இருக்கு. குறிப்பா ராசிநாதனோடு சேர்ந்து இன்னொரு கிரகம் வலுவா இருக்கு. ஸோ அந்த இரு கிரகங்களோட தன்மைகள் எப்படிப்பட்ட ஒரு அமைப்புகளை கொடுக்க போகுது, என்னென்ன வகையில ஏற்றங்களை கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போறது மாதிரி இந்த மாசோட கிரகங்களை பத்தி ஃபர்ஸ்ட் இப்ப பார்த்துடலாங்க. மாத தொடக்கத்துல மேஷத்துல சூரியனும் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. அதாவது உச்ச சூரியன் மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் மேஷத்துல இருக்கார். மே 15ஆம் தேதி ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகி செல்வார். அதே போல புதன் மே மாதம் 23ஆம் தேதி வரைக்கும் மேஷத்திலையும் அதன் பிறகு பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கும் போயிடுவார். அதே மாதிரி ரிஷபத்துல குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இருப்பாருங்க. மே 15ஆம் தேதி குரு பெயர்ச்சிங்க. அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார் மே 15ஆம் தேதி. அதுக்கடுத்து கடகத்துல இந்த மாதம் முழுக்கவே செவ்வாய் வந்து நீசம் பெற்ற தன்மையில இருக்க போறார். அதற்கடுத்து ராகு கேது, ராகு மீனத்துல கேது கன்னியில மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இருப்பாங்க. மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. அதாவது கும்பத்துக்கு ராகு வரப்போறார், சிம்மத்துக்கு கேது வரப்போறார். அதே மாதிரி மீனத்துல சுக்கிரன் இந்த மாதம் முழுக்கவே உச்சம் பெற்ற தன்மையில இருக்க போறார். கூட சனியும் பார்த்துக்கிட்டா இந்த மாதம் முழுக்கவே மீனத்துல சுக்கிரனோட சேர்ந்து இருக்க போறார். ஸோ இதுதான் வந்து இந்த மாசத்தோட கிரக நிலைங்க. சிம்மராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். சிம்மராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசியா வருதுங்க. லட்சணங்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில மகம் 4 அட்சர பாதங்களையும் பூரம் 4 அட்சர பாதங்களையும் உத்திரம் முதல் அட்சர பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசிய முதல் பகுதியிலையும் சரி இரண்டாவது பகுதியிலையும் சரிங்க ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய சூரியன் வலுவான ஒரு தன்மையில இருக்கார். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ராசிக்கு பாக்கியத்துல உச்சமாயும் இரண்டாவது பகுதியில ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திலையும் வலுத்து உட்கார்ந்து இருக்கார். ஸோ இந்த காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பாக்கியங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். குறிப்பா ஆன்மீகத்துல அதிகமான ஈடுபாட்டை அதிகரிக்கும். பெயர், புகழ், அந்தஸ்து, நிலையான ஸ்திரமான ஒரு வாழ்க்கைக்கான ஒரு அடித்தளத்தை உருவாக்கி கொடுக்கும். அரசாங்கத்தின் மூலமாக சில முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த துறை ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களும் துறை ரீதியாக ஒரு ப்ரமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.
ரெண்டாவது, அரசு சார்ந்த வழியில ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு மக்களுடைய முழு அங்கீகாரம் ஆசீர்வாதம் கண்டிப்பாக உண்டு. ஒத்துழைப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? நல்ல ஒரு பெயர் புகழ் ஜனவசியம் கண்டிப்பாக உருவாகும். அது மட்டும் இல்லாம அதிகார பதவிகள் ஒரு சிலருக்கு தேடி வரும். அதற்கடுத்து அரசாங்கத்திற்காக வேலைக்காக நீங்க ஏதாச்சும் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அரசாங்கத்துல அப்படின்றவங்களுக்கு அந்த வேலைக்காக முயற்சி பண்றதுக்கு நல்ல ஒரு செய்திகள் காத்துட்டு இருக்கு. அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு சற்று அதிகமா இருக்கு. ஆனா சுய ஜாதகத்தினுடைய வலுவிற்கேற்ப இந்த பலன்களானது இருக்கும். ரெண்டாவது, ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரியன் வலுக்கிறதுனால தொழில் செய்யணுன்ற ஒரு எண்ணம் சற்று அதிகரிக்கும். வேலைக்கு போறதை விட நம்ம ஏன் வந்து ஒருத்தங்கிட்ட வேலை கை கட்டி வேலை செய்யணும், நம்ம வந்து 10 பேருக்கு வேலை கொடுப்போம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து உருவாக்கும் இந்த சூரியன். அதே மாதிரி சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் செய்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா வியாபார ரீதியாக நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு வருமானத்தை உறுதியாக கொடுக்கும். அஷ்டம சனி ஒரு பக்கம் ஆரம்பித்தாலும் கூட குரு ஓரளவுக்கு வலுவா இருக்காருங்க. சரிங்களா? இரண்டாவது பகுதியில குரு லாபஸ்தானத்துக்கு வர்றார். ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால அதிர்ஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையா கை கொடுக்கும். அதனால திரும்பவும் நான் சொல்றேன், அஷ்டம சனி ஆரம்பித்தாலும் கூட சிம்ம ராசிக்காரங்க கவலைப்பட தேவையே இல்லை. வாழ்க்கை எப்பவும் போலதான் உங்களுக்கு போக போகுது. பெரிதளவுக்கு பிரச்சனைகள் புதுசா ஒன்றும் முளைக்க போறது கிடையாது முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஒரு 3-4 மாசத்துக்கு பெரிதளவுக்கு ஒரு இம்பாக்ட் இருக்காது அஷ்டம சனி இம்பாக்ட். சரிங்களா? ஏன்னா குரு ஓரளவுக்கு வலுவா சப்போர்ட்டிவா இருக்கார். ரெண்டாவது, ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு ராகு அமர்ந்து குருவுடைய பார்ல வரதுனால இந்த காலகட்டத்தை பொறுத்த நிறைய சிம்ம ராசிக்காரங்க இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள், காதல் திருமணம் அதிகமா பண்ண போறீங்க. சரிங்களா? அதாவது இன்டர் காஸ்ட், இன்டர் ரிலீஜியன் மாதிரியான காதல் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க வந்து திருமணம் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு சற்று அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வாழ்க்கை துணையார் வழியில சில நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக காத்துட்டு இருக்கு. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருமணமான பெண்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம், புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்கள் யாருக்கெல்லாம் வந்து கிடைக்காம காலதாமதமாய் கொண்டிருக்கிறதோ அவங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும். ஏன்னா 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல புத்திர பாக்கியத்தை கண்டிப்பாக உறுதியாக கொடுப்பார். அதே மாதிரி ரொம்ப நாளா வந்து செலுத்த முடியாமல் இருக்கக்கூடிய நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தும் வந்து தற்போது நிறைவேற்ற முடியும். பிரார்த்தனைகள் தற்போது நிறைவேறும். அதோட மட்டும் இல்லாம சொத்து பத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் வாங்குறது, விற்கிறது, சொத்து விற்கிறது, சொத்தை வச்சுட்டு இன்னொரு இடம் வாங்குறது, அது மட்டும் இல்லாம ஒரு பழைய வண்டி வாகனத்தை புதுசாக ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, ஸோ இது சார்ந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுக்கும். ஏன்னா 4ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால சொத்து விரயங்கள், வண்டி வாகனங்கள் சார்ந்த விரயங்களை தற்போது செய்யறதுக்கான ஒரு உகந்த ஒரு நேரமாக இந்த நேரமானது இருக்கும். ரெண்டாவது, ராசிக்கு 8ஆம் இடத்துல சனியும் சுக்கிரனும் சேர்ந்திருக்காங்க.
ரகசியங்கள் அதிகமாக தற்போது உங்ககிட்ட இருக்கும். ரெண்டாவது, எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட நபர்கள்கிட்ட கொஞ்சம் கவனம் அதிகமான இருக்கும். சனி சுக்கிரனுடைய ஆதிக்கங்கள் ராசிக்கு 8ல இருக்கிறதுனால மன தடுமாற்றங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். தேவையில்லாத விஷயத்த நீங்களாவே போய் மூக்க நுழைச்சு மாட்டிப்பீங்க. ஆசைகளை தற்போது அடக்க வேண்டும், சரிங்களா? அது மட்டும் இல்லாம பாக்கியஸ்தானம் வலுவாருனால நல்ல ஒரு புத்தி கூர்மை அப்படின்றது கண்டிப்பாக வெளிப்படும், சரிங்களா? அது மட்டும் இல்லாம குழந்தைகள் சார்ந்த வழியில, பிள்ளைகள் சார்ந்த வழியில நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படுங்க. ஒரு குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நினைச்சிருக்கக்கூடிய கவலைகள் தற்போது விலகும். அதே மாதிரி நல்ல ஒரு புத்திசாலித்தனம் கண்டிப்பாக அதிகரிக்கும். எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிச்சு ஜெயிச்சு காமிப்பீங்க. அதே மாதிரி எதிரிகள் கண்டிப்பாக அடிவாங்க. குறிப்பா யாருக்கெல்லாம் வந்து மறைமுகமான எதிர்ப்புகள் இருக்கோ, மறைமுகமான எதிரிகள் தொல்லைகள் இருக்கோ, அதெல்லாம் தற்போது விலகுங்க, முழுமையா விலகும், சரிங்களா? அது மட்டும் இல்லாம பாக்கியாதிபதி நீசமானாலும் கூட ராசிநாதன் பாக்கியத்துல உச்சமா இருக்கின்ற காரணத்தால கண்டிப்பாக தந்தையின் மூலம் நல்ல ஒரு ஆதாயம், தந்தையால் நல்ல ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது, உங்க முயற்சிகள் எதுவாயினும் அந்த முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறும். புதிய புதிய அறிமுகங்களால நல்ல ஒரு ஆதாயங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி ரத்த பந்தம் சார்ந்த உறவுகள், உடன் பிறந்தவரால் சற்று வஞ்சிக்கப்படுவீங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? அதே மாதிரி ராசிக்குள்ள கேது வரதுனால ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்களை அதிகப்படுத்தி கொள்ளுங்க. நிறைய கோயில்களுக்கு போக ஆரம்பிங்க. குறிப்பா விநாயகர் வழிபாடு அதிகமா பண்ண ஆரம்பிங்க. எந்த அளவுக்கு நீங்க விநாயகரை புடிச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கை நல்லா ஸ்திரமா நல்ல ஒரு ஏற்றமான ஒரு வாழ்க்கை உங்களால பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னா வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா தான் போகும், சரிங்களா? ஒரு மாதிரி அடைச்சி வச்ச மாதிரி வாழ்க்கை போகும். அதான் முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா அதிகமா ஆன்மீகத்துக்குள்ள போங்க, இறை வழிபாடு அதிகமா பண்ணுங்க. நிச்சயமா வாழ்க்கை நல்ல ஒரு நிலைமைக்கு உங்களால வர முடியும். சந்திராஷ்டமத்துல பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதம் 22ஆம் தேதி மத்தியானம் 3 மணி முதல் மே மாதம் 24ஆம் தேதி மதியம் 1:45 மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் மறைவார். பொதுவா 8ஆம் இடத்துல சந்திரன் மறையும் போது மன தடுமாற்றங்கள் கண்ட சற்று அதிகமா இருக்கும். ஆனா இந்த டைம்ல பாத்தீங்கன்னா 8ல சனியும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பாங்க. மன தடுமாற்றங்கள் இன்னும் கூடுதலா இருக்கும். என்ன பண்றோம் ஏது பண்றோன்னு தெரியாம ஒரு காரியத்துல இறங்கி அதுல வந்து பிரச்சனை எல்லாம் மாட்டிப்பீங்க. குறிப்பா எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட நபர்கள் கிட்ட இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனம் அதிகமா நீங்க எடுத்துக்கணும். ஆசைகளை சற்று அடக்கி கொள்ள வேண்டும், சரிங்களா? மனம் சஞ்சலங்கள் சற்று அதிகமா இருக்கும். தெளிவில்லாம யோசிச்சுட்டே இருப்பீங்க. தேவையற்ற விஷயங்களை இறங்கி அதன் பிறகு ஒரு அவமானம் அசிங்கங்களை மாட்டுவீங்க. ஸோ இப்போ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் மனசை தெளிவா வச்சுக்கோங்க, ஸ்திரமா வச்சுக்கோங்க. தேவையில்லாத விஷயத்துல மூக்க நுழைக்காதீங்க. குறிப்பா பணம் கொடுக்கற வருஷம் கொஞ்சம் கவனமா இருந்துகிட்டா சிறப்பா இருக்கும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.